நேற்று தினமே கீழடி குறித்து தெளிவாக விளக்கமாக கழகத்தினுடைய ஒளிபரப்பு துணை செயலாளர் அவர்கள் முன்னாள் அமைச்சர் திரு அவர்கள் விளக்கமாக கீழடி தகழ்வு ஆய்வு குறித்து தெளிவான பதிலை கொடுத்துக்கணும் மீண்டும் என்ன பதிலும் நேர்த்தே எல்லாமே கொடுத்துட்டோம் அம்மா இருக்கின்ற பொழுது என்னென்ன நடவடிக்கை எடுத்தாங்க பிறகு அம்மாவுடைய அரசு கீழடி அகழ்வு ஆய்வு ஆராய்ச்சியில் எப்படியெல்லாம் ஈடுபடுத்தப்பட்டது என்ற விளக்கத்தை நேற்றைய தினமே தெரிவிக்கப்பட்டு பத்திரிகையிலும் செய்தி வந்துவிட்டது ஊடகத்திலும் செய்தி வந்தது அதே போல மாவட்டம் அதாவது ஒவ்வொரு அமைப்பும் அவர்கள் விருப்பப்படுகின்ற தெய்வங்களை வழிபடுவது ஜனநாயகத்தின் உரிமை அந்த அடிப்படையில் ஜனநாயக நாட்டில அவரவர்கள் விரும்புகின்ற தகவல்களை இன்றைக்கு மாநாட்டின் மூலமாக அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் அங்கே மதுரையிலே மிகப்பெரிய மாநாட்டில் நடத்துகின்றார்கள் அதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் வந்து வெப்பப்படும் கருத்து கருத்து இருக்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து உண்டுங்க அடிப்படையில் ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து தாய்மொழி என்பது முக்கியம் என்று சொல்லியிருக்கிறார் அனைவருக்கும் தாய்மொழி என்பது மிக மிக முக்கியம் அந்த தாய்மொழிக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை விட ஆங்கிலத்துக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுக்கின்ற பொருள் கூட தான் அவர் சொல்லியிருக்க தமிழக அமைச்சர்களும் முக்கிய நிர்வாகிகளும் இன்னைக்கு தமிழக அமைச்சர்களும் திமுக முக்கிய நிர்வாகிகளும் பொதுவெளியில ஆபாதமான பேச்சுக்களும் ஆபத்தமான சித்தரித்து பல அப்படி சமூக வலைதளங்கள பரவரிசை இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து அதிகமா நடக்குது அதை எதிர்பார்த்திருக்கீங்க நாங்க ஏற்கனவே இது குறித்து கண்ணன அறிக்கை வெளியிட்டுட்டேன் பத்திரிகையிலும் வந்துக்கிட்டு வந்துக்குது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களிடத்துல மிகப்பெரிய ஒந்தளிப்பு ஏற்பட்டுக்கின்றது மக்களோட ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அதையெல்லாம் மறைப்பதற்காக மடைமாற்றம் செய்வதற்காக இப்படி கேலி சித்திரங்களை வெளியிடுவது அவதூறு செய்திகளை வெளியிடுவது வாடிக்கையாக கொண்டே இதற்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மக்கள் அவர்களுக்கு தக்க தண்டனை வழங்குவார்